திரு எஸ்.சி. சூர்யா, நிறைய காலையிலிருந்து பட்ஜெட்டினுடைய சிறப்பம்சங்கள், சில குறைகள் என்னங்கிறத சுட்டி காட்டி பேசிகிட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக அரசியல் பார்வைகள் ரொம்ப அதிகமாக இந்த பட்ஜெட் மேலே விழுந்துருச்சு, அதையும் நம்ம பார்க்குறோம். இது கூட்டாளிகளுக்கான பட்ஜெட் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. கூட்டாளிகளுக்கான பட்ஜெட்டா இது?
இல்லை, அதுக்கு பதில் அவர்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர் ப. சிதம்பரம் அவர்களே சொல்லிட்டார்.
ம்
ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் சொல்லிட்டார், அவர் போட்டிருக்கக்கூடிய ட்வீட்ஸில் சொல்லியிருக்கார்.
ம்
நாங்கள் congress மேனிஃபெஸ்டோவில் சொன்ன விஷயங்களை எல்லாம் BJP பட்ஜெட்டில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் சொன்ன விஷயங்களை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் சொல்கிறார்.
ம் ம் ம்
எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு ஸ்கீம் என்ன, ஏஞ்சல் டேக்ஸ் ரிமூவ் பண்ணது வரவேற்கத்தக்கது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கார்.
ம்
அப்போது ராகுல் காந்தி அவர்கள் வந்து சிதம்பரம் அவர்கள்கிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா கருத்து சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவரே அந்த ட்வீட்ல போட்டிருக்காரு, congress கட்சியின் தேர்தல் அறிக்கையில் முக்கிய அம்சங்கள் முந்தைய பட்ஜெட்டில் இடம்பெற்றிருந்த அறிவிப்புகள் தற்போது காப்பி அடித்து இடம்பெறச் செய்துள்ளன அவரே சொல்றாரு ராகுல் காந்தியே.
இப்போ அந்த அதுதான் சொல்கிறேன், அதான் இப்போ காப்பி அடிச்சிருந்தாலும் இந்த ஏஞ்சல் டேக்ஸை எடுக்கணும்னு நாங்கள் congress மேனிஃபெஸ்டோவில் சொல்கிறோம்.
ம்
ஆனால் இந்த ஏஞ்சல் டேக்ஸை கொண்டு வந்ததே சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும்போது தான்.
ம்
இப்போது இந்த பட்ஜெட்டில் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே இருந்தாலும் 2-3 விஷயங்கள் நான் சொல்கிறப்ப அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் is அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இன்றைக்கி நீங்கள் இருக்கோம், நான் இருக்கோம், ஒரு கடையில் போய் ஒரு 5 நிமிஷம் க்யூவில் நிற்கிறதுக்கு கூட நம்மளுக்கு பொறுமை இல்லை.
ம்
ஏன்னா எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம், ஃபோனில் ஒரு ஆப்பில் ஒரு கிளிக் பண்ணால் நடந்தது. அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுமே ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டே வராங்க. அப்போது ஒரு 1 கோடி இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடியவர்களுக்கு ஒரு 10,000லேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் அந்த ரீஃபண்ட் வராததுக்கு வந்து அப்பீல்ஸ் போட்டுகிட்டே இருந்தது. எந்த காலத்துலேருந்தா 2000லேருந்து இன்றைக்கி 2023 வரைக்கும் ஒரு சின்ன சின்ன கிளிட்ச்னால ஒரு கால்குலேஷன் தப்பாயிடுச்சு, ஒரு வேல்யூவேஷன் தப்பாயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ம்
அப்போ அந்த 1 கோடி பயனீட்டாளர்களுக்கு இந்த 25,000 ரூபாய் வரை ரீஃபண்ட் இருக்கிறத வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக எக்ஸம்ட் பண்ணிடுறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ம்
இது வந்து வரவேற்கத்தக்கது. இப்போ ஸ்டார்ட் அப்பும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா 2016ஆம் ஆண்டு நம்ம modi அரசாங்கம் வந்து ஸ்டார்ட் அப் இந்தியான்றதை அறிவிக்கும் போது 156 ஸ்டார்ட் அப் தான் இந்தியாவில் இருந்தது.
ம்
இன்றைக்கி 80,460 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்கின்றது. இப்போ இந்த ஏஞ்சல் டேக்ஸ் நீக்கினதுனால என்ன அட்வான்டேஜ்னா இன்னும் அதிகமான முதலீடுகள் நம்ம ஈர்க்க முடியும் உள்ளேருந்து வெளியிருந்து.
வரும். ம்
இப்போ இந்த ஏஞ்சல் டேக்ஸுன்றது என்னென்னா, எந்த இன்கம் யார் இன்வெஸ்ட் பண்ண வந்தாலும் அதை இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ்ன்னு காமிச்சு அதில் ஒரு 30% டேக்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இது பல ஆண்டுகளாக கோரிக்கை இருந்தாலும் அது வந்து இப்போ நிறைவேற்றியிருக்கும். அதே மாதிரி இப்போ கூட்டாளிகளுக்கான பட்ஜெட் அப்படின்னான்னு கேட்குறாங்க.
ம்
இப்போது ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து 15,000 கோடி ரூபாய் அந்த கேபிட்டல் தலைநகரம் உருவாக்குவதற்கு சர்வதேச நிதி நிறுவனங்களுடன் சேர்ந்து உதவி புரியப்படும் அப்படின்ற பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது போக எந்த திட்டத்துக்குமே இவ்வளோ ஆயிரம் கோடி அவ்வளோ ஆயிரம் கோடின்னு இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கவே இல்லை.
ம்
இப்போ அந்த தலைநகரம்ன்ற வரப்போ எதுக்கு அதுக்கு நிதி ஒதுக்குறோம் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகுது.
ம் ம்
கடந்த 5 பட்ஜெட்டில் அந்த தலைநகரத்துக்கு ஏன் நிதி ஒதுக்கலைன்னா, முதல் 5 ஆண்டுகள் ஆந்திர பிரதேச மாநிலம் தனியாக பிரிந்தப்போ சந்திரபாபு நாயுடு முதல்வராக இருந்தார். அமராவதி நகரத்தை வந்து தலைநகரமாக அமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 30% வரைக்கும் பணிகளை முடித்திருந்தார். அப்போ 2019 அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஜெகன்மோகன் ரெட்டி வந்து எங்களுக்கு இந்த தலைநகரம் வேண்டாம், நான் வந்து 5 தலைநகரங்களை வச்சுக்க போகிறேன், ஜுடிஷியல் கேபிட்டல் ஒன்று, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டல் ஒன்று, ஃபினான்ஷியல் கேபிட்டல் ஒன்று அப்படின்ற ஒரு அந்த மாதிரி போனதுக்கப்புறம் அந்த அமராவதிக்கான நிதி ஒதுக்கீடுக்கான தேவை ஏற்படவில்லை.
ம் ம்
ஏன்னா அது மாநில அரசினுடைய உரிமை, அது அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ மீண்டும் இவங்க திரும்பவும் ஆட்சிக்கு வந்தோடனே அந்த தலைநகர் ப்ராஜெக்டையே நாங்கள் திருப்பி கண்டினியூ பண்ணுறோம்.
ம்
ஏற்கனவே 30% பணிகள் முடிந்திருந்ததுன்னா அடுத்த 3 ஆண்டுகளில் 100% முடித்து ஒரு ஃபுல்லி ஃபங்க்ஷனல் கேபிட்டலை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ரைட்.
இப்போது ஒரே நிமிஷம், congress அரசாங்கம் 2014 ஆந்திர பிரதேஷ் ரீஆர்கனைசேஷன் ஆக்டுன்னு ஏற்படுத்தினாங்க.
ம் ம்
அதில் புதிய தலைநகரம் ஏற்படுத்தப்பட்டால் அதற்கான முழு நிதி சுமையை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும்ன்றது தான் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஷரத்து. இப்போது நம்ம congress அரசாங்கம் கொடுத்த கமிட்மெண்ட்டு நிறைவேற்றுறதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டோம்? இன்னொன்று அதான் அது காரணம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் 5 வருடம் இருந்தப்போ அப்போ 20,000 கோடி ரூபாய் இதே அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க.
10 வருஷமா ஏன் நிறைவேற்றலை அப்படிங்கிறதா ஒரு விஷயம். இல்லை, நீங்கள் அந்த 5 தலைநகரங்கள் சொல்றீங்க, ஓகே. ம் ரைட். ஒரு நீங்கள் சொன்னது தான் 30% முடிஞ்சுச்சு. இல்லை, நான் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட நான் எந்த குறுக்கீடு வைக்கிறேன், நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் என்ன கேட்குறேன், ஆந்திரா பீகார் மட்டும்தான் இங்கே இருக்குது, அரசியல் கணக்கு இங்கே தீர்க்கப்பட்டிருக்கிறது. நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் கூட்டணி கணக்கு இங்கே தீர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்வை வருதா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுனதையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
நான் அதற்கு தான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
இந்த தலைநகரத்திற்கு கொடுத்த பணத்தை தவிர ஆந்திர மாநிலத்திற்கு இந்த திட்டத்துக்கு இவ்வளோ ரூபான்னு இந்த பட்ஜெட்டில் ஒரு இடத்துல இருந்தால் காமிங்கன்னு சொல்கிறேன்.
ம் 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 இல்லை, ஆந்திரா தலைநகர் நிறுவ நிதி சார்ந்த 5,000 கோடி இல்லை 15,000 மொத்தமாக ஆந்திர மாநில வளர்ச்சிக்கு, தலைநகர் நிறுவுறதுக்கு 5,000 கோடி, போலாவரம் நீர்ப்பாசன திட்டம், அது
15,000 கோடி
போலவரம்
வந்து ரொம்ப அவரோட கனவு, சந்திரபாபு நாயுடு ஆந்திர மக்களுடைய கனவுன்னே சொல்லலாம்.
கரெக்ட். அதுக்கு அமௌண்ட் ஸ்பெசிஃபை பண்ணலன்னு சொல்கிறேன் நான்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சரி, ஆந்திராவை காட்டிலும் பீகாருக்கு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1 லட்சம் கோடி கணக்கு வருது. பாட்னா பூர்ணியா விரைவு சாலைக்கு 26,000 கோடி, பாகல்பூர் மாவட்டத்தில் ஒரு மின் உற்பத்தி நிலையம் 21,400 கோடி, விமான நிலையம், மருத்துவக் கல்லூரி, விளையாட்டு உள்கட்டமைப்பு, வெள்ள கட்டுப்பாட்டு மையம், கங்கை மேலே இருவழி பாலம், அது படிச்சுட்டு போனால் போய்கிட்டே இருக்குது. இப்போ பீகாருக்கும் ஆந்திராவுக்கு மட்டும் இல்லை கொடுக்க வேணாம்னு சொல்லலை, நம்ம தமிழ்நாடு, இப்போ நீங்களும் தமிழ்நாடு பாஜக தான், உங்களுக்கு அதில் வருத்தமாக இருக்கா இல்லையா சொல்லுங்க.
இல்லை, இப்போது இமாச்சல் பிரதேசத்துக்கும் வந்து வெள்ளத்தடுப்பு நிவாரணப் பணின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
ம்
இப்போது ஒருவேளை BJP ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் கேட்கலாம்.
ம்
இப்போ இந்த பட்ஜெட்டில் குஜராத்தோ உத்தரப்பிரதேசத்தோ போன்ற மாநிலங்களுடைய வார்த்தைகள் கூட இடம்பெறவில்லை. இப்போது
ஆமாங்க, அதுதான் நான் கேட்கிறேன். இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு கூட்டணியில இருக்கிறதுனால தான் இப்படி வந்திருக்கா.
இல்லை, அது
இதுவரைக்கும் பீகாருடைய நிலைமை, ஆந்திராவுடைய நிலைமை 10 வருஷமா ஆட்சியில இருக்கிற 7 முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிற நிதியமைச்சருக்கு தெரியலையா?
எப்பயுமே இருக்குது. இப்போ நிதி பகிர்வு டெவல்யூஷன் ஆஃப் ஃபண்டுன்னு வரும்போது பீகாருக்கு அதிகமாக நிதி கொடுக்குறோம். நம்ம தான் இங்கே எவ்வளவோ விவாதங்களில் நம்ம பேசியிருக்கோம்.
சொல்லியிருக்கோங்க. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நிதி அறிக்கை அவங்க படிக்கிறாங்க. ஆந்திரா அப்படிங்கிற வார்த்தை 5 முறை இருக்கு, பீகார் அப்படிங்கிற வார்த்தை 5 முறை இருக்கு, ஜார்க்கண்ட் 1 இருக்கு, அஸ்ஸாம் 2 இருக்கு, மேற்கு வங்கம்
பீகார்ன்றது 5 முறை,
தமிழ்நாடு இல்லை.
1 இருக்கு, தமிழ்நாடு 0, தெலங்கானா 0, ஆந்திரா, உத்தரப்பிரதேசம் 0, எல்லாமே 0 இருக்கு.
குஜராத் 0 சொல்லுங்க. உத்தரப்பிரதேச 0 0.
அப்ப இந்தியாவுல வெறும் ஆந்திராவும் பீகாரும் மட்டும்தான் இருக்குதாங்கிறத கேள்வி.
இல்லை இல்லை, ரெண்டு கேள்விகள் எனக்கு இருக்கு.
ம்.
இப்போ மாநிலங்கள் பெயர் உச்சரிக்கப்படலைன்னா அந்த மாநிலத்துக்கு ஒரு ரூபா கூட போக போறது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
சரி, இன்னைக்கு என்ன இருக்கு தமிழ்நாடு திட்டங்கள்?
அறிவித்திருக்கக்கூடிய எல்லா திட்டத்துமே ஏங்க, எல்லா திட்டத்திலுமே இப்போ இங்கே ஆப்பிள் மேனுஃபேக்சரிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் எப்படி வந்ததுங்க?
திருக்குறள் கூட இல்லைங்க. ம்
மாநில அரசாங்கம் போய் கூப்பிட்டு வந்தாங்களா?
ம்
பிஎல்ஐ ஸ்கீம்னு மத்திய அரசாங்கம் செயல்படுத்திய திட்டத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய இங்கே பெகட்ரான் ஆகட்டும் காஞ்சிபுரத்தில், ஃபாக்ஸ்கான் ஆகட்டும் ஸ்ரீபெரும்புதூரில், இப்போ ஒரே நிமிஷம், ஹொசூரில் வரக்கூடிய டாடா எலக்ட்ரானிக்ஸு, இங்கே எல்லாருமே ஐஃபோன் உற்பத்தி செய்யக்கூடிய எலக்ட்ரானிக் கம்பெனிஸு.
ரைட்டுங்க. ம் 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 யாரு?
இது யார் கொண்டு வந்தால்? மத்திய அரசாங்கம் தானே கொண்டு வராங்க.
என்னங்க தங்கம்
பிஎல்ஐ ஸ்கீம்ஸில்
குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் இதுல வந்ததுங்க.
தென்னரசு சொல்லி அவர் ஒப்பந்தம் போட்டாரு.
அதெல்லாம்
யார் ஒப்பந்தம் போட்டாரு?
இந்த ஒசூர் டைட்டனுக்கு, ஒசூர்
பிஎல்ஐ ஸ்கீம் வந்து அவர் ஒப்பந்தம்
மத்திய அரசாங்கத்துக்கு ஒன்றிய
இல்லைங்க, ஒசூர்
போட்டாரா?
அரசாங்கத்துக்கு வேலையே
இல்ல இல்ல,
டைட்டனுக்கு
இல்லைங்க அதுல.
பிஎல்ஐ ஸ்கீமுக்கு அவர் ஒப்பந்தம் போட்டாரா?
சொல்றேன் நான், அதை சொல்லலைங்க. நீங்க இந்த ஒசூர் டைட்டன் சொல்றீங்கல்ல, டாடா, அதுக்கு சொல்றேன் நான்.
அப்படி இருந்தா ஊபி கொண்டு போயிருப்பாரு அதை. நண்பரை
டைட்டன் சொல்லல, ஐபோன் மேனுஃபேக்சரிங் plant டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஹொசூர்ல பிளான்ட் ஏற்படுத்த போறாங்க.
ரைட், அதெல்லாம் நான் சொல்லலை.
இப்போ இந்த பிஎல்ஐ ஸ்கீம், ஒரு நிமிஷம், பிஎல்ஐ ஸ்கீம் அமல்படுத்துறதுக்கு இன்னைக்கு உலகத்துல 17% ஐபோன் உற்பத்தி இந்தியாவில் நடக்குது, குறிப்பா தமிழ்நாட்டில் மட்டும் நடக்குது.
ம் ம் ம்
இந்த 3 நிறுவனங்களுக்கு 47,000 கோடி ரூபாய் மானியமாக மத்திய அரசாங்கம் கடந்த 4 ஆண்டுகளில் கொடுத்ததன் பலனாக 1,40,000 நேரடி வேலை வாய்ப்புகள், 4 லட்சம் மறைமுக வேலை வாய்ப்புகள்.
ரைட்டு சூர்யா, நான் என்ன கேட்குறேன், ஒன்றும்
அதனால பல வகையில
எடுத்ததை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க, கொடுத்ததை சொல்றீங்க.
இல்லைங்க, இருங்க, நான் வரேன். இல்லைங்க, பட்ஜெட்டில் இல்லை, பட்ஜெட்டுனா நாடு முழுக்க ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
எடுத்தது எவ்வளவு?
2 நாளைக்கு முன்பாக சிஎம் கூட சில கோரிக்கைகள்லாம் ட்வீட் போட்டிருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஏற்கனவே தமிழ்நாடு மேலே ரொம்ப அக்கறை கொண்டு ரொம்ப கரிசனத்தோடு அணுகக்கூடிய மத்திய அரசு நம்ம செங்கோல்லாம் அங்கே போய் இடம் பிடிச்சிருக்கு. ஆனால் தமிழ்நாடுங்கிற வார்த்தை இதில் இடம் பிடிக்கல அப்படின்னா
கரெக்டுங்க. அதான் குஜராத்தும் இடம்பெறல, குஜராத்தில் இருக்கிறவங்களும் கேள்வி கேட்க சொல்லன்ற.
நீங்க குஜராத்தை விடுங்க சூர்யா. இல்ல சூர்யா, நீங்க நான் என்ன கேட்குறேன், இல்ல
இல்ல இல்ல, கடந்த கால பட்ஜெட் இல்ல, இப்போ யூபிஏ அரசாங்கத்துல 10 முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க.
ம் ம்
எவ்வளோ தடவை தமிழ்நாடுன்ற வார்த்தை இடம்பெற்றதுன்னு கேட்டு சொல்லுங்க.
இல்ல நான் என்ன கேட்குறேன் சூர்யா,
அதனால இல்லை, இந்த நிட்பிக்கிங்ன்றது அது வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ முத்ரா லோனு 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்கன்னா அதில் இங்கே இருக்கக்கூடியவங்க பெனிஃபிட் அடைப்பாங்க.
ம் அது கொடுக்குறீங்கங்க, அதெல்லாம் யாரும் கொஸ்டின் பண்ணல. நான் என்ன கேட்குறேன்,
இப்போ தமிழ்நாடுன்ற வார்த்தை வர்றது உங்களுக்கு பிரச்சனையா? இங்கே பணம் வருது, திட்டங்கள் வருது உங்களுக்கு முக்கியமா?
இதுல திட்டங்களை அறிவிச்சிருந்தா கூட யாரும் கேட்க மாட்டாங்கல்ல.
இல்லை, ஒவ்வொரு ஒரு முறையும் பட்ஜெட்ல எல்லா திட்டத்தையும் அனுபவிக்க மாட்டேன்.
இல்லைங்க, தமிழ்நாடு பாஜகல ஒரு நல்ல பொறுப்புல இருக்கிறீங்க, உங்களுக்கு வருத்தமா இருக்கா இல்லையா சொல்லுங்க.
தேர்தல் ஆண்டுகள் வரலையும் திருக்குறள்
இருங்க இருங்க இருங்க
தமிழ்நாடுங்க
வந்துச்சு, திருக்குறளாவே இருந்துச்சு.
இருங்க இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும், இருங்கங்க.
28 மாநிலங்கள் பேர் வந்து தமிழ்நாடு வரலன்னா கண்டிப்பாக வருத்தப்பட்டிருப்பேன்.
ம்
ஆனால் 22 மாநிலங்கள் பேர் வரல, அதனால இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பண்ணிட்டாங்க, கேரளாவுக்கு வரல, கேரளாவில் இருக்கக்கூடியவங்க கேட்பாங்க.
ம்
அதனால இப்போ
அநீதி இழைக்கப்பட்டதுன்னு பார்க்க முடியாதுன்னு சொல்றீங்க.
பார்க்க முடியாது.
ரைட்,
ஏன்னா இருங்க, ஒரு கடைசி இறுதி கருத்து, தேர்தல் வரக்கூடிய மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறது congress காலத்தில் எல்லா பட்ஜெட்லையும் பார்த்தோம்.
சுருக்கமா
3 மாசத்துல மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, ஹரியானா 3 மாநிலங்களுக்கு தேர்தல் வருது.
ஜார்க்கண்டை பூர்வோதயால சேர்த்துருக்காங்களே. ம் ரைட்.
அது ஈஸ்டர்ன் காரிடார்ல வரதுனால தனியாக ஸ்பெசிஃபிக் அலாட்மெண்ட் இல்லை.
ம் ம் ம்
அதனால இது தேர்தலில் ஜெயிக்கணுன்றதுக்காக பட்ஜெட் அமைக்கப்படுறது நம்ம 10 வருஷத்துல வழக்கமே கிடையாது.
ம்
அதனால எவ்வளோ கிரிட்டிசிசம்ஸ் இருந்தாலும் இது அனைவருக்கும் சார்ந்த ஒரு ஈக்குவலான ஒரு பட்ஜெட் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்து.
ஓகே சூர்யா, நீங்கள் தான் பதில் சொல்லணும். நிறைய அடுக்கிட்டாங்க.
இல்லை, நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு 260 வேக்கன்சி இருந்தது. அதுக்கு 40,000 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் எல்லா இளைஞர்களும் வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலைன்னு வரும்போது அதற்கு இருக்கக்கூடிய மோகமும் எல்லாரும் அப்ளை பண்ணுறது அப்படின்றது இயல்பான ஒரு விஷயம்தான்.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கார்ப்பரேஷனில் குப்பை துடைக்கிற வேலைக்கு வந்து ஒரு பிஜி படித்தவங்க அப்ளை பண்ணாங்க திருநெல்வேலியில் அப்படின்ற செய்திகள் கூட உங்கள் ஊடகங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்
அதனால் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இதன் மூலமாக இது பிரச்சனை அப்படின்னு சொல்கிறத தாண்டி இப்போ என்ன அதை நிவர்த்தி செய்யறதுக்கு இந்த பட்ஜெட் உரையை ஆரம்பிக்கும் போதே இளைஞர்கள் வேலைவாய்ப்பு அதற்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள், இந்த 4 திட்டங்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
அதில் அடுத்த 5 ஆண்டுகளில் 4.1 கோடி பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு, ஸ்கில் ட்ரைனிங்கு, இன்டர்ன்ஷிப் மூலமாக இந்த வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து முறியடிக்கிறது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் வருஷா வருஷம் நம்ம நாட்டில் வந்து லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதர் டெக்னிக்கல் கோர்சஸ் முடிச்சுட்டு வெளியே வராங்க.
ம் ம்
இப்போ அவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குறது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், இப்போ வியட்நாம் ஆகட்டும் சைனா ஆகட்டும், உற்பத்தியில் வந்து நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுத்துட்டு எல்லா நிறுவனங்களையும் அங்கே அழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அதை மீறி நம்ம ஆப்பிள் நிறுவனங்களை இங்கே கொண்டு வந்ததாகட்டும், நொய்டாவில் வந்து சாம்சங்குடைய மிகப்பெரிய உற்பத்தி தொழிற்சாலை அமைத்ததாகட்டும், செமிகண்டக்டருக்கு புதுசாக பாலிசி கொண்டு வந்து அதில் 3 மாநிலங்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
அதுலேயும் தமிழ்நாடு தான் ஒரு முக்கியமான மாநிலமாக இருக்க போகுது. அப்போது வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கு ஸ்கில் ட்ரைனிங் மிக அவசியம். நம்ம பேசுறது சும்மா இயல்பாக இருக்கலாம்.
ம்
இங்கே ஃபாக்ஸ்கான்லேயோ பெகட்ரான்லேயோ வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் எல்லாருக்குமே அந்த அடிஷ்னல் ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் பணியில் அமர்த்தப்படுறாங்க.
ரைட்.
ஏனென்றால் படிச்சுட்டு வந்த உடனே அந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் வந்து நம்ம எஜுகேஷன் சிஸ்டமில் கொஞ்சம் லேக் ஆகுது அப்படின்ற காரணத்தினால.
ஓகே. அடுத்து அந்த வர்க்க வேறுபாடை சொல்றாங்களே, ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ராகுல் காந்தி கூட ஒரு முறை குறிப்பிட்டிருந்தாரு, அந்த நீங்க வந்து பெரும் பணக்காரர்களிடம் வரி விதிச்சு அந்த வரியை வந்து ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கான திட்டங்கள் தீட்டுவதற்கு நீங்க பயன்படுத்தணும்.
கேப் இன்இக்வாலிட்டி.
அப்படியான எந்த அறிவிப்பும் இல்லை. மறுபடியும் அந்த கேப் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பட்ஜெட்ல இருக்குன்னு வரக்கூடிய பார்வையை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இதே modi அரசாங்கம் தான் உலக வங்கியிலிருந்து எல்லாரும் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கையின்படி கடந்த 10 ஆண்டுகளில் 24 கோடி பேர் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்களையும் நம்ம படித்தோம்.
ம் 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 ம்
இப்போது இவங்க சொல்கிறது வந்து கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து குறைச்சிட்டாங்க, அதனால வர்க்க வேறுபாடு வருதுன்றாங்க. அது உண்மைதான். 30% 22% குறைச்சிருக்கோம்.
ம்
அதனால தான் is of doing business ரேங்கில் நம்ம வந்து முன்னேறி போய் இந்த ஆப்பிள் கம்பெனிஸ் வரதாகட்டும், இப்போ செமிகண்டக்டர் கம்பெனிஸ் வரதாகட்டும், ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த மேனுஃபேக்சரிங்க்கு தயாராக இருக்கக்கூடிய நாடுகள் இன்னும் பல சலுகைகளை கொடுத்து அவங்களெல்லாம் கூப்பிடுறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் எப்படி காம்பீட் பண்ணுவீங்க? இன்னும் அதிகபட்சமாக போய் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் சில ஸ்ட்ரீம் லைன்ஸில் 15% வரி மட்டும் நம்ம போட்டிருக்கோம். அப்போது நீங்கள் முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் என்றால், லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்றால் சில காம்ப்ரமைசஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
இப்போ கார்ப்பரேட் டேக்ஸ் 22% குறைச்சிருக்காங்கன்னா, இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்த உடனே நான் ஆட்சிக்கு வந்தேன்னா நான் 20% குறைப்பேன் 35% அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லா நாடுகளுமே முதலீட்டை ஈர்ப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு இயல்பான விஷயம்தான். அது வந்து அவங்களுக்கு பணம் அதிகமாக கொடுக்கறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்றது கணக்கே இல்லை. நீங்கள் அந்த is of doing business அந்த க்ரைட்டீரியாவே எடுத்து பாருங்களேன்.
சரி,
பல சட்டங்களை வந்து எளிமையாக்குனது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பல இன்சென்டிவ்ஸ் கொடுத்தாதான் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும்.
உருவாக்க முடியும். ஓகே, அடுத்து அந்த
பல இளைஞர்கள் வருஷா வருஷம் கிராஜுவேட் ஆகக்கூடிய நம்ம நாட்டில் வேற வழியே இல்லை.
வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்றீங்க. சரி, அடுத்ததா இந்த விஷயத்தை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்னு ஒரு கேள்வி. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கர்நாடகத்தில் உங்களுக்கு எதிர்ப்பு குரல் வந்திருக்கு. பஞ்சாப் எம்பிக்கள் இன்னைக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் முழக்கம் எழுப்பியிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா இருக்கு, எதிர்கட்சி ஆளக்கூடிய அத்தனை மாநில தலைவர்களும் உங்களுக்கு எதிராக நிற்க தொடங்கிட்டாங்க. இதை எப்படி வந்து BJP ஃபேஸ் பண்ண போகுது? ஆந்திரா, பீகார் தவிர்த்து மற்ற எல்லா மாநிலங்களையும் ஏறக்குறைய எதிர்ப்பு குரல் வருவதை பார்க்க முடியுது. எப்படி சமாளிப்பீங்க?
இல்லை, எல்லா பட்ஜெட்லையும் இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஒரு ஒரு பட்ஜெட்லேயும் 28 மாநிலங்கள் பெயர் பட்டியலிட்டு இவ்வளோ இவ்வளோ நிதி ஒதுக்கீடு அப்படின்றது கிடையாது.
ம்
இன்னொன்று, இதில் வந்து அடுத்தது எப்படி பண்ண போகிறோம், எந்தெந்த மாநிலங்களுக்கு ஒரு ஒரு திட்டத்துலையும் எவ்வளோ நிதி ஒதுக்க போகிறது, அதெல்லாம் இனிமேல் நம்மளுக்கு வரக்கூடிய விஷயங்கள்.
ம்
முத்ரா திட்டம் மாதிரி திட்டங்கள் வந்து இவ்வளோ அவுட்லேன்னு கொடுத்துட்டாங்கன்னா எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணுறாங்களோ அது அந்தந்த மாநிலத்தினுடைய பொறுத்து இருக்கின்றது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஓகே, நீங்கள் அந்த உள்ளடக்கத்துக்கான பதிலை சொல்கிறீங்க. நான் பொலிட்டிக்கலாக கேட்குறேன், இதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க? நாளைக்கு திமுக எம்பிக்கள் அங்கே நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம், எதிர்கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணை, இப்போ ராகுல் காந்தி உட்பட அவரும் அந்த இடத்துக்கு வந்து கூட்டாட்சி தத்துவத்தை புதைக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீங்க அப்படின்னு ஒரு இடத்துக்கு வர்றாங்களா, அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, எப்படி பண்ணாலும் எதிர்ப்பு தெரிவிக்க தான் போகிறாங்க. இல்லை, அது எதிர்பார்த்ததான். ஏன்னா எதிர்கட்சியாக இருந்தால் எதிர்த்து தான் அரசியல் செய்வாங்கன்றது இயல்பு.
ஆ ம்
அதுவும் இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சி வந்து indian நாட்டில் எதுவுமே ஆக்கப்பூர்வமாக நடந்துடக்கூடாது, நாங்கள் எப்படியாச்சும் இந்த வளர்ச்சியை குலைக்கிறதுலேருந்து ஆளும் கட்சிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் எங்களுடைய தலையாய கடமைன்னு இவங்க பண்ணும்போது அதை சமாளிப்பதற்கு தயாராகவே இருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனால் மக்கள் எங்களுக்கு மீண்டும் ஆட்சியில் அமர வைத்திருக்கிறார்கள், மக்கள் அதற்கான முடிவு எடுப்பார்கள்.
ம் ம் ம்
இவங்க எதிர்த்து அரசியல் செய்வாங்க. தெரியாது. ராகுல் காந்தி கடந்த ஒரு மாதத்தில் எப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு, என்னென்ன பிரச்சனை பண்றாரு, இன்னும் என்னென்ன கிளர்ச்சி ஏற்படுத்துவார், இது எல்லாமே நாங்கள் வந்து ஆன்டிசிபேட் பண்ணி தான் இருக்கோம், அது தயார் நிலையில தான் இருக்கோம்.
ம் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கீங்க. ரைட், ஓகே.